பாருங்க, நல்லா கை சூடுற அளவு பொறுத்து, கைப்படுற அளவுக்கு தான் சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கரிஞ்சிட்டுனா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற பொருள் வம்பாயிரும், கரிஞ்சிரும். ஒரு தடவை என் கையில் இப்படி கரிஞ்சிட்டா தான் பயம். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவு மணமாக இருக்குது. நம்ம கடையில் இதே வாங்குகிறோம் பார்த்தீங்களா, பைசாவும் கூடுதலாகுது, இந்த ஸ்மெல்லும் இல்லை. பயங்கர வேர்க்குது, வேர்த்து இந்த வறுக்கிறதுக்குள்ளே வேர்த்து ஊற்று போச்சு. சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன். இதில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டியது கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்தா சிக்கன் 65 மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரில் வரும். ஒரு ஸ்பூன் தண்ணி. இதில் வந்து சிலவங்க வந்து தயிர் சேர்த்துப்பாங்க, சிலவங்க வந்து முட்டையோட வெள்ளைக்கருப்பு முட்டையோட வெள்ளைக்கரு இருப்பது அது சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. நான் இதுக்கு இப்போ கார மசாலா எதுக்கு சேர்த்தேன்னா, ஏன்னா இதில் வந்து நான் மசாலா 65 மசாலாவில் வெறும் வந்து நான் காஷ்மீரி மசாலான்னு சேர்த்தேன் பார்த்தீங்களா, அதுக்காக கொஞ்சம் காரம் வேணும். அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே ஒன்று நீங்கள் நோட் பண்ணணும், சிக்கன் ஃப்ரை பண்ணும் போது கேஸை ஸ்பீடில் வச்சா எண்ணெய் குடிக்காது. ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். நான் ஊற்றின எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனேன் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். இதில் கேஸ் ஸ்லோவாக இருந்தால் சிக்கன் சொத சொதன்னு ஆயிரும், க்ரன்ச்சி ஆகாது, எண்ணெயுமே பயங்கரமாக குடிக்கும். இப்போ பாருங்கள், நான் வறுத்து வச்ச பீஸில் என் கை பாருங்கள், எங்கேயாவது எண்ணெய் ஒட்டியிருக்கா பாருங்கள். அதனால தான் கேஸை ஸ்பீடில் வைக்கணும். கடையில் போய் வாங்க போகணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும். ஹோட்டலில் போய் 65 வாங்கணும், எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும். நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். Hello friends, back to Bhavani lifestyle. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், நலமாக இருக்கேன். நம்ம வீட்டில் சாம்பார் பொடி தீர்ந்து போச்சு, கரம் மசாலா தீர்ந்து போச்சு, 65 மசாலா தீர்ந்து போச்சு. இன்றைக்கி இதை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? கடையில் இனி தேடி தேடி ஓடி ஓடி நல்ல பிராண்டு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுட்டா 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் ஓட்டலாம். நம்ம எடுக்கிற பொருளை வச்சு 3 மாதம் வரதா 6 மாதம் வரதா நம்மள்ட்ட தான் இருக்குது, கெட்டும் போகாது. கடையில் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, 10 ரூபா, 5 ரூபா, இப்போ 20 ரூபா பாக்கெட்டு, ஒரு மாதிரி காமன ஸ்மெல் வருது. அதனால இன்னைக்கு இந்த மூணையும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி தூள் கிளப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கடையில் சிக்கன் 65 மசாலா கடையில் வாங்குவீங்களா, வீட்டில் பண்ணுவீங்களா? கரம் மசாலா சொல்லுவாங்க. கரம் மசாலா 50 கிராம் வந்து அது 80 ரூபா 90 ரூபாவோ. கொஞ்ச நாள் கழித்து நம்ம டப்பா திறக்க மூட திறக்க மூட பார்த்தா ஸ்மெல்லெல்லாம் போயிடுது. நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோம்னா அப்படி நச்சுன்னு அடி தூள் கலப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம மசாலாங்களை ரெடி பண்ணிடலாம். சாம்பார் மசாலா கீழே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா 10 ரூபா பாக்கெட்டான். ஒரு சாம்பார் மசாலா மணம் இல்லை, என்னென்னமோ மிக்ஸ் பாஜி மசாலா மணம் வருது. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன ஆனாலும் இந்த 3 மசாலாவும் நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். வாங்க.
பணமும் நமக்கு சேவ் ஆகும், பொருளும் ஹைஜீனிக்காக இருக்கும், மனமும் கபகமன்னு இருக்கும். அதனால தான் பாருங்கள், கரம் மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஜாதிகா, இது ஜாதிகா சொல்லுவாங்க, நட்சத்திர பட்டை, பெரிய பட்டை, கருப்பு ஏலக்காய், பிரியாணி ஏலக்காய் சொல்லுவாங்க, அது 2 எடுத்திருக்கேன். நார்மல் ஏலக்காய் எடுத்திருக்கேன். கிராம்பு ஒன்று, இந்த ஜீரகம் வந்து பிரியாணி ஜீரகம் சொல்லுவாங்க, சாயி ஜீரா சொல்லுவாங்க, கருப்பாக இருக்கும். இந்த பாருங்கள், அப்படி கருப்பாக இருக்கும்ல, அது வந்து சாயி ஜீரா சொல்லுவாங்க. இது விலை கூடுதல், கருப்பு ஜீரகமாக இருக்கும். வீட்டில் என்னென்ன பைசஸ் இருந்தது எல்லாம் அள்ளி கொஞ்சம் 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 வச்சுக்கிட்டேன். ஒரே மாதிரி பிளேட் இல்லை, அதனால் எல்லாம் பேப்பரில் அள்ளி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. பின்ன வந்து இது பெரிய ஜீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பின்ன நார்மல் சமையல் யூஸ் பண்ணோம் அந்த சின்ன ஜீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பின்ன நம்ம பிரியாணி இலை இவ்வளோ எடுத்திருக்கேன், வரமல்லி இவ்வளோ எடுத்திருக்கேன், கொஞ்சமாக காஞ்ச மிளகா இவ்வளோ எடுத்திருக்கேன். பின்ன ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு. இவ்வளோ நம்ம வறுத்துக்கலாம். இந்த பிரியாணி மசாலாவுக்கு ரொம்ப மனம் கொடுக்கும் இந்த கருப்பு ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணி ஏலக்காய், அது ரொம்ப மனம் கொடுக்கும். பின்ன இந்த கருப்பு ஜீரகம், இது பேர் வந்து சாய் ஜீரான்னு சொல்லுவாங்க மும்பையில், தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. என்னென்ன கிடச்சது எல்லாம் அள்ளியாச்சு பாருங்க. கரம் வந்து ரொம்ப வறுக்க மாட்டோம், லேசாக ஒரு சூடு ஏறினா போதும். கையில் கிடச்ச அத்தனை பைசஸும் எடுத்தாச்சு. அப்போ தான் மசாலாவுக்கு ஒரு மனம் வருங்க. சிலவங்க வந்து இதில் வந்து காஞ்ச மிளகாய் சேர்க்க மாட்டாங்க, இருந்தாலும் நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இது அத்தனை லேசாக ஒரு சூடு மட்டும் ஏறினா போதும். ரொம்ப வந்து முறுபட்டுட்டுனா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும், கரிஞ்ச ஸ்மெல் வரும். பின்ன வந்து நமக்கு கரம் மசாலா ஃப்ளேவரே இருக்காது. நம்ம பாருங்க, நல்லா கை சூடுற அளவு பொறுத்து, கைப்படுற அளவுக்கு தான் சூடாகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கரிஞ்சிட்டுனா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற பொருள் வம்பாயிரும், கரிஞ்சிரும். ஒரு தடவை என் கையில் இப்படி கரிஞ்சிட்டா தான் பயம். எல்லாமே நல்லா ஆறிட்டு இப்போ ஜாரில் மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கலாம். மை மாறினா தண்ணி ஊற்றி கிடையாது, பவுடர் அரைக்க போகிறேன். நான் தப்பாக சொல்லிட்டேன் மையின்னு, சரிங்களா? பாருங்கள், நல்லா பட்டு மாதிரி அரைச்சாச்சு பாருங்கள். என்ன ஒரு மனம். இதில் நான் சொன்னேன் தெரியுங்களா, சாஜீரா, அதுதான் பிரியாணியோட ஃபேவர். அது நம்ம பாய் வீட்டு கல்யாணத்துலலாம் வந்து ஒன்று ரகசிய பொடி சொல்லுவாங்கள்ல, சாஜீரா பவுட்ரு. சாஜீரா போட்டாலே அந்த மனம் ஃப்ளேவர் அவ்வளோ வரும். நீங்களுமே கரம் மசாலா பண்ணும் போது, பிரியாணி பண்ணும் போது கண்டிப்பாக மார்க்கெட்டில் சாஜீரா சொல்லி வாங்கிக்கோங்க. அந்த அளவு மணமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவு மணமாக இருக்குது. நம்ம கடையில் இதே வாங்குகிறோம் பார்த்தீங்களா, பைசாவும் கூடுதலாகுது, இந்த ஸ்மெல்லும் இல்லை. பயங்கர வேர்க்குது, வேர்த்து இந்த வறுக்கிறதுக்குள்ளே வேர்த்து ஊற்று போச்சு. நான் சிக்கன் 65 மசாலா ரெடி பண்ண போகிறேன். 3 ஸ்பூன் நம்ம அரைச்ச கரம் மசாலா, 2 கார்ன்ஃப்ளவர். இந்த கரண்டிக்கு 5 கரண்டி கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். 65 மசாலாவுக்கு கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்க்குறோன்னா, நம்ம போடுற மசாலா ஒட்டி வரும் நல்லா, இல்லைன்னா எண்ணெயில் போட்டோன்னா உதிராமல் இருக்கிறதுக்காக இது கார்ன்ஃப்ளவர். பின்ன இந்த கரண்டிக்கு 2 கரண்டி பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு எதுக்குன்னா நல்லா வந்து முறு முறுன்னு வர்றதுக்கு. 2 கரண்டி மைதா. மைதா மாவு நீங்கள் வேணும் எடுத்துக்கோங்க. மைதா மாவு வந்து நல்லா பிசு பிசுன்னு வரும், அதுக்காக. ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு.
65க்கு வந்து நான் வந்து கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காஷ்மீரி சில்லி பவுடர் 1, 1.5, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு. இதை வந்து நீங்கள் சிக்கன் 65 இல்லாமல் காலிஃப்ளவர் சில்லி பண்ணலாம், மீல் மேக்கர் சில்லி பண்ணலாம், பொட்டேட்டோ சில்லி பண்ணலாம். இதை நல்லா ஒரு அடி அடிச்சுட்டா தான் சிலவங்க இதில் வந்து எண்ணெய் ஊற்றி வைப்பாங்க. நான் எண்ணெய் ஊற்றி வைக்கல, இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சாலும் நமக்கு 3லேருந்து 4 மாதம் வரும். இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். 65 சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன். இதில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டியது கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்தா சிக்கன் 65 மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவரில் வரும். சும்மா வீட்டில் சிக்கன் 65 மசாலா ரெடி பண்ணும் போது கண்டிப்பாக இந்த கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா மார்க்கெட்லேயும் வந்து கிடைக்கும். 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியவே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை நான் இந்த வெண்டைக்காய் சில்லி உங்களுக்கு போடுறேன். அதுக்கு வந்து இந்த மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். முழு முழு வெண்டைக்காய் அது. இப்போ நம்ம இதோட டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம். இது வந்து நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். எனக்கு தாராளமாக 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் ஓடும். நான் நிறைய அவ்வளோ சில்லி எதுவும் பண்ணுறது இல்லை. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணுங்கள். உப்பு போட்டிருக்கனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பாருங்கள், நான் எதுவுமே கலர் போடலை, இல்லை ஃபுட் கலர் போடலை. அதனால கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒன்று நம்ம மெயினாக இதில் வந்து நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கனால இப்படி வருது. மார்க்கெட்லலாம் இப்படி தான் நமக்கு மார்க்கெட்டில் என்ன சேர்க்குறாங்கன்னு தெரியாது. நம்ம வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு சேர்க்கும் போது ஆரோக்கியத்துக்கும் நன்மை. பேக்கெட் வாங்க போனால் விலை அதிகம். நம்ம உடலுக்கும் நன்மை, நம்ம பேக்கெட்டுக்கும் நன்மை, எல்லாமே நன்மை தான். அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ண போகிறேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம்னா அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் மைதா மாவு போட்டால் என்ன ஆகும், நம்ம பொரிக்க போகிற சிக்கன் வந்து கொஞ்சம் ஜூஸியாக வரும், கொஞ்சம் சில்கியாக வரும். அதுக்காக தான் கொஞ்சோண்டு மைதா மாவு சேர்த்தேன். 65 மசாலா ரெடியோ ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சுல, கொஞ்சம் சிக்கனும் ஃப்ரை பண்ணி பார்த்துக்கலாமா, எந்த கலரில் வந்திருக்கு எப்படி வந்திருக்குன்னு. வாங்க, சிக்கன் எடுத்தாச்சுங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 ஸ்பூன் நம்ம அரைச்ச 65 மசாலா. இதில் உப்பு சேர்த்துருக்கு பார்த்தீங்களா, அதனால் நான் உப்பு இதில் கொஞ்சம் குறைய சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். கொஞ்சமாக கரம் மசாலா. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் சிக்கன் அதிகம் எடுத்திருக்கனால தான் இதெல்லாம் கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொஞ்சம் சேர்த்தா தான் கொஞ்சம் கறி நல்லாயிருக்கும் சாப்பிட. 2 ஸ்பூன் தண்ணி. இதில் வந்து சிலவங்க வந்து தயிர் சேர்த்துப்பாங்க, சிலவங்க வந்து முட்டையோட வெள்ளைக்கருப்பு முட்டையோட வெள்ளைக்கரு இருப்பது அது சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. நான் இதுக்கு இப்போ கார மசாலா எதுக்கு சேர்த்தேன்னா, ஏன்னா இதில் வந்து நான் மசாலா 65 மசாலாலாம் வெறும் வந்து நான் காஷ்மீரி மசாலான்னு சேர்த்தேன் பார்த்தீங்களா, அதுக்காக கொஞ்சம் காரம் வேணும். அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். 65 மசாலா கொஞ்சம் பத்தாமல் போயிட்டு சிக்கன் அதிகம் பற்றி இதுக்கு இன்னும் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா நமக்கு டக்குன்னு வேலை முடியுங்க. இந்த மசாலா வச்சு நீங்கள் வந்து காலிஃப்ளவர் சில்லி பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம், வேறு லெவலாக இருக்கும். மசாலாலாம் நல்லா கோட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய கையை கழுவி ஒரு அரை மணி நேரம் கையை நல்லா வலிச்சிட்டு இதை மூடி வைக்கணும். கண்டிப்பாக இதுக்கு வந்து அரை மணி நேரம் தேவை. அப்போ தான் மசாலாலாம் சிக்கனில் பிடிக்கும். அரை மணி நேரம் ஆயிட்டுங்க. நல்லா மசாலாலாம் நல்லா ஊறிட்டு எப்போ நீங்கள் சிக்கன் பொரித்தாலும் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும், அப்போ தான் முறு முறுன்னு வரும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகலைன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். இன்னும் எண்ணெய் சூடாகலை. எண்ணெய் நல்லா சூடாகலைன்னா ஒரு மாதிரி கிரேவி ஸ்டேஜில் வந்துடும் இது. அதுக்காக தான் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு வெளியே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக வரும் எண்ணெய் ஹீட் ஆச்சுன்னா. நான் இப்போ எண்ணெய் வந்து குறையாதாங்க எடுத்தேன். நிறைய எண்ணெய் எடுத்து வேஸ்ட் ஆகிட்டுனா மற்ற சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது பார்த்தீங்களா. ஏன்னா என் வீட்டில் நான்வெஜ் வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணுறேன், அதனால தான். நீங்களுமே 65 மசாலா அரைக்கும் போது கண்டிப்பாக காஷ்மீரி சில்லி பவுடர் மசாலா சேருங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஹோட்டல் ஃப்ளேவர் வரும். நார்மல் மிளகாத்தூள் போட்டால் காரம் வந்துடும், ஆனால் கலர் வராது. பின்ன எக்ஸ்ட்ரா நம்ம இதில் வந்து கொஞ்சம் காரப்பொடி சேர்த்துக்கலாம். போட்ட உடனே கலர் பாருங்கள் எந்த அளவு வந்துருக்கு பாருங்கள். ஆனால் இதை வந்து நம்ம கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து எல்லா மசாலாவும் கோட்டிங் ஆகும். இப்போ நீங்களே பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் யாரும் உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்து வறுத்து கொடுத்தாலே நீங்கள் வீட்டில் செஞ்சேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்க மசாலாவும் அப்படி. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். ஸ்லோவில் வச்சு போட்டிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். அரை மணி நேரம் நம்ம கொஞ்சம் கேஸை ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா வெளியே நல்லா க்ரன்ச் ஆகிட்டு உள்ளே லேசாக வேகணும் பார்த்தீங்களா. பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் நம்ம சிக்கன் 65 ரெடி ஆகிட்டு. இப்போ இப்படி டிஷ்யூ எடுத்திருக்கேன், எக்ஸ்ட்ரா ஆயில் உறிஞ்சிரும். நீங்களுமே வீட்டிலேயே மசாலா ரெடி பண்ணி இப்படி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது நான் இப்போ மொத்தம் வறுக்க மாட்டேன். இப்போது இன்னொரு பேட்சுமே போட்டுட்டேன், அவ்வளோதான். இதை தூக்கி அப்படியே ஃப்ரீசரில் போட்டால் நம்ம இன்னொரு நாள் நம்ம வந்து வறுத்துக்கலாம் தேவைப்படுற நேரத்தில். சிக்கன் 65 வறுக்கும் போது மூடி போட்டு வறுக்காதீங்க. மூடி போட்டால் க்ரன்ச்சி ஆகாது, சரிங்களா? எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஓப்பனில் இப்படி வருங்க, அப்போ தான் நல்லா முறு முறுன்னு வரும். அவ்வளோதாங்க, அருமையான நம்ம 65 மசாலாவும் ரெடி. நம்ம 65 சூடு சிக்கனும் ரெடி. மசாலா கடையில் போய் வாங்க போகணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும். ஹோட்டலில் போய் 65 வாங்கணும், எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும். நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். எப்போவுமே ஒன்று நீங்கள் நோட் பண்ணணும், சிக்கன் ஃப்ரை பண்ணும் போது கேஸை ஸ்பீடில் வச்சா எண்ணெய் குடிக்காது. ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். நான் ஊற்றின எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனேன் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். இதில் கேஸ் ஸ்லோவாக இருந்தால் சிக்கன் சொத சொதன்னு ஆயிரும், க்ரன்ச்சி ஆகாது, எண்ணெயுமே பயங்கரமாக குடிக்கும். இப்போ பாருங்கள், நான் வறுத்து வச்ச பீஸில் என் கை பாருங்கள், எங்கேயாவது எண்ணெய் ஒட்டியிருக்கா பாருங்கள். அதனால தான் கேஸை ஸ்பீடில் வைக்கணும். ஒரு சொட்டு எண்ணெயும் குடிக்கல. நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே நான் மிச்சமாக கிடச்சிருக்கு. ஏன்னா கேஸை ஸ்பீடாக வச்சிருந்தனால நமக்கு நல்லா க்ரன்ச்சியாகவும் ஆனது, எண்ணெயும் குடிக்கல. இப்போ நான் வந்து சாம்பார் மசாலா ரெடி பண்ணலான்னு எடுத்தேன். சில பொருள் என்கிட்ட இல்லை வீட்டில். இப்போ என்ன செய்யட்டும், இருக்கிறத வச்சு செய்ய போகிறேன். மெயினாக சாம்பார் மசாலா பண்ணும் போது கண்டிப்பாக நமக்கு துவரம் பருப்பும் தேவை, அவனும் கண்டிப்பாக வெந்தயம் தேவை. வீட்டில் டப்பாவில் இருக்குன்னு தேடி பார்த்தா டப்பாவில் இல்லை. அதனால் இப்போ மற்ற பொருள் எடுத்துட்டேன். கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக பாசிப்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், பின்ன இருக்கிற கருவேப்பிலை. நான் எப்போவுமே பெருங்காயம் வந்து இதில் சேர்க்க மாட்டேன். பின்ன அது வந்து எக்ஸ்ட்ரா தாளிக்கும் போது தான் சேர்த்துப்பேன். நீங்கள் சாம்பார் மசாலா என்னென்ன சேர்ப்பேன்னு சொல்லுங்கள். இதை நம்ம வறுத்துக்கலாம். வெந்தயம் இல்லாத சாம்பார் பொடி நல்லா இருக்காது, துவரம் பருப்பு இல்லாமல் சாம்பார் பொடி நல்லா இருக்காது. ஆனால் என்ன செய்ய, இப்போ வீட்டில் எங்கேயுமே இல்லை. இது எல்லாமே நான் இப்போ தனித்தனியாக தான் வறுப்பேன். ஏன்னா எல்லாமே ஒன்று ஒன்று தனித்தனி குணம் உள்ளது. மொத்தமாக போட்டு வறுத்தா என்ன ஒன்று வேகும், ஒன்று கரியும், ஒன்று கரிஞ்சிரும், ஒன்று பொரிஞ்சிரும். அதனால் தனித்தனியாக வறுத்துட்டு மனசு எப்படி தேத்திக்கிட்டேன்னா, துவரம் பருப்பில் தான் சாம்பார் வைக்கிறோம். துவரம் பருப்பு இல்லைன்னா ஓகே, அது ஒன்று தேத்திக்கிட்டேன். ஆனால் நான் அப்போ உளுந்து எடுக்க மறந்துட்டேன். இப்போ உளுந்து எடுத்துக்கிட்டேன் ஞாபகப்படுத்தி. வெந்தயம் தேட போய் எனக்கு உளுந்து கிடச்சிது. அப்போ உளுந்தையும் நம்ம சேர்த்தா தான் சாம்பார் பொடி மணமாக வரும். வெந்தயம் இல்லாத குறைய என்ன செய்ய போகிறேன்னா, சாம்பார் தாளிக்கும் போது கூட 2 வெந்தயத்தை சேர்த்து தாளித்து ஊற்றிட்டா கம கமன்னு சாம்பார் மணக்குன்னு என் மனசை நான் தேத்திக்கிட்டேன். எப்போ சாம்பார் மசாலா அரைச்சாலும் மொத்தமாக அரைக்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு நாள் எனக்கு எவ்வளோ தேவையோ மொத்தமாக அரைச்சா என்ன ஆகுது, மனம் குணம்லாம் போயிடுது. அது மாதிரி நம்ம எப்போவுமே ட்ரை மசாலா பண்ணும் போது ஜார் கொஞ்சம் கூட ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்தால் நம்ம அரைக்கிற மசாலா சீக்கிரம் வம்பாயிரும். இப்போ நம்ம இந்த ஜார் வந்து பயங்கரம் ஈரமாயிட்டு, அதனால் இப்போ இந்த ஜாரை கையில் எடுத்துட்டேன். இதில் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே பெப்பர் பொடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஜார் தான். நல்லா ஆறிட்டு ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைக்கிறோம் பார்த்தீங்களா, தாராளமாக மசாலா ரெடி. வெந்தயம் இல்லை, துவரம்பருப்பு இல்லாமல் எனக்கு இந்த சாம்பார் பொடி வந்து கரெக்டாக 15 நாளைக்கு மேலே வரும். ஏன்னா அடிக்கடி சாம்பார் பண்ண மாட்டோம், வாரத்தில் 2-3 நாள் தான் பண்ணுவேன். 5 நாளைக்கு நான் அரைச்சது இப்போ இவ்வளோ தான் இருக்குது. டப்பாவில் சேர்த்துக்கலாம், நம்ம கரண்டியும் சேர்த்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, என்னோடய வீடியோ முடிய போகுது. ஏதோ இருக்கிறத வச்சு நம்ம சாம்பார் மசாலா ரெடி பண்ணிட்டேன். நின்று நின்று ரொம்ப டயர்டாகிட்டு வேர்த்து ஊற்றிட்டு என் வீடியோ எங்கேயாவது ஒரு இடத்துல என் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னையும் பதிவும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். எந்த இடத்துல என்ன உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் பவானி லட்சம். Bye bye, love you. மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். பாய்.